அதாவது தமிழ் சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ் சினிமாவில் பொதுவாகவே சினிமாவில் பார்த்தீங்கன்னா இந்த வசூல் தான் மிக முக்கியமான ஒரு விஷயம் அப்படிங்கிறத வந்து தொடர்ந்து வந்து பல பேர் வந்து ரசிகர்களோட மனசில் வந்து திணிச்சிக்கிட்டே இருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு துருவ ஹீரோக்கள் இருப்பாங்க. ஒரு பக்கம் வந்து கமர்ஷியல் படங்களில் மட்டுமே அடித்து அது எவ்வளோ பெரிய குப்பையாக இருந்தாலும் சரி அந்த படங்களை ரசிகர்களுக்கு இதுதான் பிடிக்கும், இதுதான்ப்பா அவங்க லைக் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க தலையில் கட்டுறது ஒரு பக்கம், அதில் தொடர்ந்து நடித்து கல்லா கட்டுற ஹீரோக்கள் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா படம் வந்து வெற்றி தோல்வி இரண்டாவது பட்சம். படம் வெற்றியானாலும் அந்த பட்ஜெட்டை கவர் பண்ணால் போதும், அந்த பட்ஜெட்டை தாண்டி ஓரளவு அமௌண்ட் வந்தால் போதும். மற்றபடி அந்த படம் கலைத்தன்மையோடு இருக்கணும், பரிசோதனை முயற்சி பண்ணணும், அது கமர்ஷியல் படமாக இருந்தாலும் கூட அடுத்த கட்டத்துக்கு தமிழ் சினிமாவை கொண்டு போகணும் அப்படின்னு நினச்சி படம் பண்ணுற பல ஹீரோக்கள் இருக்காங்க. அந்த பக்கம் உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா கமர்ஷியல் படங்களுக்கு எம்ஜிஆர், rajini, விஜய், அஜித் இப்படி சொல்லலாம். இந்த பக்கம் சொல்லணும்னா கமல் மாதிரியான பல நபர்களை சொல்லலாம். அதில் வந்து suriya, vikram அடக்கம், நம்ம தனுஷும் அதில் அடக்கம். ஸோ இப்படி போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இதில் வந்து வசூல் யார் கொடுக்குறாங்க அப்படிங்கிற சண்டையை ரசிகர்கள் தொடர்ந்து போட்டிருப்பாங்க. அவங்க தான் நம்பர் 1 அப்படின்னு கற்பிக்கப்பட்டிருக்குது. ஆனால் அது ஒரு போலியான கற்பிதம். ஏன்னா அவங்க என்னதான் வசூல் சண்டை போட்டாலும் அவங்களுக்குள்ள ஒரு ஆதங்கம் வரும். என்னன்னா நல்ல படம் அப்படி சொல்கிற போது நம்ம ஹீரோக்கு ஒரு படம் கூட இல்லையே அப்படிங்கிற அந்த ஒரு ஆதங்கத்தையும் நம்ம பார்த்து தான் வந்தோம். ஆனாலும் கூட தப்பித்தவறி பல கமர்ஷியல் ஹீரோக்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல படங்கள் அமைஞ்சிருக்கும். அதாவது அவங்க மாஸ் ஹீரோ ஆகிறதுக்கு முன்னாடி அல்லது மாஸ் ஹீரோ ஆனதுக்கப்புறம் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து ஒரு இயக்குனர் மூலமோ தயார் மூலமோ ஒரு ப்ராஜெக்ட் பண்ண வேண்டிய சூழல் வரும். அந்த ப்ராஜெக்ட் நல்லா வந்துடும். ஸோ அப்படி ஒரு படைப்புகள் பல ஹீரோக்கள் இருக்குது. அது வந்து ஆரம்ப காலத்தில் நம்ம விஜய்க்கு பூவே உனக்காக சொல்லலாம், அஜித்துக்கு காதல் கோட்டை சொல்லலாம். அதே மாதிரி கமலுக்கு அவருடைய ஃபிலிமோகிராஃபியை எடுத்துக்கலாம். ஸோ கமர்ஷியல் படங்கள் ஹிட்டானாலும் கூட அவருடைய பரிசோதனை முயற்சி படங்கள் வந்து அதிகம் அப்படின்னு. இப்போ அவருடைய போட்டியாளருக்கு வந்து நல்ல படமே இல்லையா super star rajinikanth உக்கு? அவர் நடித்ததெல்லாமே பார்த்தீங்கன்னா முத்து, படையப்பா, பாட்ஷா, கபாலி இப்படி தானே அப்படிங்கிற ஒரு ஆதங்கமும் இருக்கும். கமர்ஷியலாக கல்லா கட்டினாலும் கூட நல்ல படம் நடிக்கலைன்னா அவரும் நல்ல படம் நடிச்சிருக்காரு. அவருடைய உடனே ஆரம்ப காலத்துலேருந்து 6லேருந்து 60 வரை, அப்புறம் வந்து ஜானி மாதிரியான படங்களை உதாரணமாக சொல்லுவாங்க. முள்ளும் மலரும் அவர் என்ட்ரியானப்ப நடித்த படங்கள் அதெல்லாம் நம்ம சொல்லவே தேவையில்லை. அவர் ராஜா தி ராஜா இந்த மாதிரியான கமர்ஷியல் ஹிட்லாம் கொடுத்ததுக்கப்புறம் ஒரு பெரிய ஹீரோ ஆனதுக்கப்புறம் நடித்த ஒரு நல்ல படம் அப்படின்னா அது வந்து தளபதி தான். தளபதி ரிலீஸ் ஆன போது தளபதி அந்த படம் வந்து rajini ரசிகர்களுக்கே அதிகமாக பிடிக்கல. ஆனால் ஜென்ரல் ஆடியன்ஸ்க்கு, சினிமாவை நேசித்த ரசிகர்களுக்கு ரொம்பவே பிடிச்சதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் அந்த படம் வந்து ரொம்ப ஆகா ஓஹோ மெகா ஹிட் கிடையாது rajiniயோட மற்ற படங்கள் மாதிரி. ஆனால் காலத்துக்கும் பேசக்கூடிய ஒரு படமாக கல்ட் கிளாசிக்காக அமைஞ்சிருச்சு. எதுக்கு தளபதியை பற்றி இவ்வளோ பெரிய பீடிகை அப்படின்னா அந்த படம் இப்போ ரிலீஸ் ஆக போகுது.
எப்போ அப்படிங்கிறதான் ட்விஸ்ட்டு. வர டிசம்பர் 12ஆம் தேதி super star rajinikanth பிறந்தநாளை முன்னிட்டு தளபதி படத்தை தமிழ்நாடு முழுக்க பல முக்கியமான முன்னணி திரையரங்குகளில் வந்து பல காட்சிகள் ஓட்ட போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த படம் rajini ரசிகர்களுக்கு மட்டும் இல்லை, சினிமாவை நேசிக்கும் ரசிகர்களுக்கும் பிடிக்கும். ஸோ நிச்சயமாக rajini பிறந்தநாளாவே இதுக்கு முன்னாடி வந்து பாபா போடுவாங்க, அப்புறம் வந்து கமர்ஷியலாக கல்யாண பாட்ஷா, சிவாஜி இந்த மாதிரிலாம் படம் போடுவாங்க. ஆனால் தளபதி போட்டாங்க அப்படின்னா rajini ரசிகர்களை மீறி ஜென்ரல் ஆடியன்ஸ் அந்த படத்தை பார்ப்பாங்க. இப்போவும் அந்த படம் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நடிப்புங்கிறது எவ்வளவு இயல்பாக இருக்குது, ஒவ்வொருத்தரும் எப்படி வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க, குறிப்பாக டெக்னீஷியன்ஸ் வந்து சந்தோஷ் சிவன்லேருந்து இளையராஜா வந்து எப்படியெல்லாம் வந்து அந்த படத்தை செதுக்கியிருக்காங்க, மணிரத்னம் எவ்வளோ பெரிய லெஜெண்டு, இப்போ அழைக்கிற சோ கால்டு லெஜெண்டு கிடையாது, அவர் உண்மையாலுமே லெஜெண்டு தான் அப்படிங்கிறத இந்த படத்தை பார்க்குற ஆடியன்ஸு நிச்சயமாக உணர்வாங்க. ஸோ டிசம்பர் 12ஆம் தேதி திரையரங்கில் நீங்கள் நுழையுங்கள், தளபதியுடன் பயணம் செய்யுங்கள். மணிரத்னம் யார் என்று உங்களுக்கு புரியும். அப்புறம் வந்து ஒரு நல்ல படம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதும் உங்களுக்கு புரியும். இப்போ இருக்க மாதிரி ஒரு ஃபைட்டோ பாட்டோ குத்துப்பாட்டோ கிளாமர் ஹீரோயினோ இல்லைனா மட்டும் அது நல்ல படம் அப்படின்னு சில ஹீரோக்கள் வந்து சில டைரக்டர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் கிடையாது. ஒரு நல்ல படம் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு பாடம் எடுத்துருப்பார் நம்ம மணிரத்னம். ஸோ அதுக்காகவே இந்த படத்தை போய் பாருங்கள்.